நடிகர் தனுஷின் நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் இன்று. அவருக்கு ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் சமூக வலைத்தளம் மூலம் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், இயக்குனர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்டவர் தனுஷ். தனது திரை வாழ்க்கையின் துவக்கத்தில் பல அவமானங்களையும் கடுமையான விமர்சனங்களையும் எதிர்கொண்டு முன்னணி நடிகராக உயர்ந்திருந்தார். வெற்றிமாறன், அனிருத் போன்ற பல திறமையானவர்களை சினிமாவிற்கு அறிமுகம் செய்துள்ளார். கோலிவுட் முதல் ஹாலிவுட் வரை கலக்கிக் கொண்டு இருக்கின்றார். அடுத்ததாக இட்லி கடை, Tera Ishq Mein, T fifty four, T fifty five மற்றும் டி பிப்டி சிக்ஸ் என தொடர்ந்து பல திரைப்படங்களை கைவசம் வைத்துள்ளார். இந்த நிலையில் தனுஷின் சொத்து மதிப்பு குறித்து விவரங்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி தனுஷின் மொத்த சொத்து மதிப்பு இருநூற்று முப்பது கோடிக்கு மேல் இருக்கும் என்கின்றனர். இவருக்கு போயஸ் கார்டனில் நூற்று ஐம்பது கோடி மதிப்புள்ள சொந்தமான வீடு ஒன்று உள்ளது. இவர் ஒரு திரைப்படத்திற்கு இருபது கோடி முதல் நாற்பது கோடி வரை சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகின்றது. மேலும் தனுஷ் சொந்தமாக ஒன்றபார் எனும் தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். ஏழு கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராயல்ஸ் கோஸ்ட், ஒன்று புள்ளி அறுபத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள ஓடி ஏ எயிட், மூன்று புள்ளி நாற்பது கோடி மதிப்புள்ள பென்ட்லி மற்றும் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட்ஸ், ஒன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி மதிப்புள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் எஸ் கிளாஸ் ஆகிய கார்களை தனுஷ் சொந்தமாக வைத்துள்ளார். இன்று தனது நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தனுஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.